நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆவேசத்தை காட்டிவிட்டு டெல்லி பறந்த ஆளுநர், ஆளுங்கட்சிக்கு ஆபத்து, அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து. ஆளுநர் அவர்கள் டெல்லி போயிருக்கின்ற விஷயமானது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநருடைய பாதுகாப்பு அதிகாரிகளும் பாதுகாவலரும் சென்றிருக்கின்றார்கள். ஆளுநருடைய தனி செயலாளரும் கூடவே சென்றிருக்கின்றார். ஏதோ டெல்லியில பெரிய விஷயமானது ஆலோசிக்கப்படுகிறது. இந்த முறை பிரதமர் மற்றும் நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களையும் சந்திக்க போவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஆளுநர் அவர்கள் என்ன ஆவேசத்தை காட்டினார், அது எப்படி ஆளுங்கட்சிக்கு ஆபத்தாக மாறப்போகுது பார்த்துலாமா? அதற்கு முன்பாக எந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி சம்பவத்திலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும் அப்படின்னு நினைக்குது. அதற்காக ஏதோதோ விஷயத்தை பேசுகிறது, திசை திருப்புகிறது. ஆனால் முடியல. பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராட்டத்தை முன்னெடுக்கிறது. இன்னைக்கு கூட வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறது அதிமுக. எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் அதிமுகவும் ஆளுநரை ஏற்கனவே கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக சந்தித்திருக்கின்றார்கள். ஏன் சந்திச்சாங்க? சிபிஐ விசாரணைக்கு மட்டுமே போய் அவங்க சந்திக்கல. ஆளுங்கட்சி நபர்கள் வந்து கள்ளக்குறிச்சி விஷயத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த விஷசாராய மரணத்துக்கு ஆளுங்கட்சியினுடைய பெரும் புள்ளிகள் பின்னணியில் இருந்திருக்கிறாங்க. ஆளுங்கட்சியினுடைய ஆட்களுக்கு தெரியாம கள்ளக்குறிச்சி சம்பவமானது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆளுங்கட்சி நபர்கள் பங்கெடுக்காம இவ்வளோ பெரிய விஷசாராயம் நடு பகுதியில் விற்பாங்களா? அதனால ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அதிகார மையங்களோ இல்லை ஆதிக்கம் நிறைந்தவர்களோ யார் யாரெல்லாம் இந்த விஷசாராய விற்பனையில் ஈடுபட்டிருக்காங்க என்று சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்களும் அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கொண்டு போய் ஒட்டுமொத்த லிஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டை மட்டுமே ஆளுநர் அவர்கள் கையில் வாங்கிக்கிட்டு டெல்லிக்கு பறக்கலைங்க. ஆளுநர் அவர்கள் ஆளுநர் மாளிகையில் வந்து தேசிய அளவில் மதுவினால் வருகின்ற தீமை பற்றியான விழிப்புணர்வு செயலாக்கத்தை தொடங்கி வைத்து விட்டு அங்கே உரையாற்றுறாரு. அங்கே உரையாற்றுகின்ற பொழுதுதான் திமுக மீது தன்னுடைய ஆவேசத்தை காட்டியிருக்கிறாரு. ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்தினால தாங்க நாம் மதுவினால் வருகின்ற தீமை என்ன அப்படின்னு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு செயலாக்கத்தை உருவாக்கியிருக்கிறோம். இதில் பல்வேறுபட்ட தன்னார்வர்கள் கலந்து கொண்டு இந்தியா முழுவதும் மதுவினால் வருகின்ற தீமை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்கள் அப்படின்னு ஆளுநர் சொல்லிட்டு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் போதைப் பொருள் இல்லை அப்படின்ற மனநிலையிலிருந்து முதல்ல வெளியே வரணும். கள்ளக்குறிச்சி சம்பவமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு நாள்.
இந்த கருப்பு நிகழ்வை கண்ட பிறகு கூட ஆந்திராவில் போதைப் பொருள் இருக்கிறது, கேரளாவில் போதைப் பொருள் இருக்கிறது, கர்நாடகாவில் போதைப் பொருள் இருக்கிறது, தெலுங்கானாவில் போதைப் பொருள் இருக்கிறது, ஆனால் தமிழகத்தில் போதைப் பொருள் கிடையாது அப்படின்னு சொல்கிற மனநிலையிலிருந்து முதல்ல வெளியே வரணும். ஏன்னா எப்போது சோதனையிட்டாலும் சரி தமிழகத்தில் கஞ்சா மட்டுமே பிடிப்பட்டதாக அறிக்கை வெளியிடுகின்றார்கள். ஆனால் பாருங்க, 6 மாத காலமாக பத்திரிகையில் வருகின்ற செய்தி ஒவ்வொன்றும் அங்கே எராயின் பிடிப்பட்டது, இங்கே பிரவுன் சுகர் பிடிப்பட்டது, அப்புறம் மித்து பிடிப்பட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு செய்திகளாக பத்திரிகைகளை வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அரசாங்க சார்பில் இருந்து வருகின்ற அறிக்கையில் கஞ்சா மட்டுமே பிடிப்பட்டதாக சொல்கிறாங்க. அதனால் தமிழகத்திலும் போதைப் பொருள் இருக்குது என்ற விஷயத்தை ஒத்துக்கிட்டு அதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்கணும். இதில் ஒரு வித்தியாசமான நிகழ்வு தமிழகத்தில் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு ஆளுநர் அவர்கள் குறைபட்டு கொள்ளுகின்றார். என்ன தெரியுமா? நம்ம ஆளுநர் அவர்களை சந்திக்கின்ற படிக்கின்ற பிள்ளையினுடைய பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும், அட கோயிலுக்கு பக்கத்தில் போதைப் பொருள் விற்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் போதைப் பொருள் விற்கிறாங்க அப்படின்னு வந்து ஒவ்வொரு பெற்றோராக வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்கிட்ட புகார் தெரிவிக்கின்றார்களாம். அவரை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் பெற்றோர்களுக்கு போதைப் பொருள் பள்ளிக்கு பக்கத்துலையும் கோயிலுக்கு பக்கத்துலையும் விற்கின்ற விஷயம் தெரிகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கோ இல்லை அமலாக்கத்துறைக்கோ தெரியவே இல்லையா? எப்படி தெரியாமல் போச்சு? இந்த போதைப் பொருளுடைய தீமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. போதைப் பொருளானது இளைஞர்களைத்தான் குறிவைக்கிறது, பள்ளி மாணவர்களைத்தான் குறிவைக்கிறது. பள்ளி மாணவர்களும் இளைஞர்களும் தான் நம்ம இந்தியாவுடைய எதிர்காலம். அவங்களுடைய மனித ஆற்றல் மட்டும் இல்லை என்றால் இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகவே முடியாது. அதனால் நம்முடைய இளைஞர்களுடைய மனித ஆற்றலை சீர்குலைக்கக்கூடியது இந்த போதைப் பொருள். அடா போதைப் பொருள் குடித்தா உடல் நலம்தான் பாதிப்படையும், வேற என்ன ஆக போகுது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. மனநலமும் பாதிப்பு அடையும். மனநலம் பாதிப்படைந்தால் தற்கொலை முடிவுக்கு போவான். தற்கொலை முடிவுக்கு போகாதவன் என்ன பண்ணுவான்? குற்றச்செயலில் ஈடுபடுவான். அதனால தான் தமிழகத்தில் இன்னைக்கு ரோட்டில் குடிச்சு போட்டு பெறல்றானுங்க, போக்குவரத்து தடையாக இருக்கிறாங்க, காவலர்களை தாக்க வர்றாங்க. ஸோ அதனால் குற்றச்செயல்கள் அதிகரிக்குது. நம்ம தமிழகத்திலும் சரி போதைப் பொருள் இருக்குது என்பதை உணரணும். அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் போதைப் பொருளானது எங்கிருந்துலாம் வருது தெரியுமா? அதாவது பாகிஸ்தான் கராச்சியில் இருந்தும், ஆப்கானிஸ்தானில் இருந்தும், துபாயில் இருந்தும் நம்ம தமிழகத்துக்கு போதைப் பொருள் வருகிறது. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஏதோ விரிவான ஆய்வு நடத்தியிருக்கின்றார். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கமானது கஞ்சா மட்டும்தான் இருக்குது. அதனால் கஞ்சா ஆப்ரேஷன் 1.0, 2.0, 3.0, 4.0 என்று சொல்லிவிட்டு கஞ்சா ஆப்ரேஷன் மட்டும் நிகழ்த்துறாங்களாம். ஆனால் ஆளுநர் சொல்கிறாரு, போதைப் பொருள் எந்தெந்த நாட்டிலேருந்து எல்லாம் இங்கே வந்து தெரியுமா, அதை நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு போதைப் பொருள் வழியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பதனால இந்த போதைப் பொருளை தடுக்க தவறிவிட்டது என்பதையும் தாண்டி இந்த போதைப் பொருள் விஷயமே வெளியே சொல்லாத காரணத்தினால இதில் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்குதோ என்ற சந்தேகத்தை ஆளுநர் அவர்கள் எழுப்புறாருங்க. அதுவும் இல்லாமல் பல இடங்களில் வந்து நம்ம தமிழகத்தில் போதைப்பொருள் சோதனையிடுகின்றார்களாம் காவல்துறையினர். அப்படி போதைப்பொருள் சோதனையிடுகின்ற பொழுது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமும் வெளிப்படுகிறதாம். என்னடான்னு பார்த்தா AK-47 துப்பாக்கிலாம் அங்கிருந்து எடுக்கிறாங்களாம். ஸோ எவ்வளோ பெரிய ஆயுதங்கள் வந்து போதைப்பொருள் கும்பல் கிட்ட இருந்து கிடைக்குதுன்னா தமிழகமானது போதைப்பொருளுடைய மையமாகவே மாறி போய்விட்டது. அதனால் போதைப்பொருள் நம்ம தமிழகத்தில் இல்லை அப்படின்ற மனநிலையை விட்டு வெளியே வந்தால் தான் போதைப்பொருளை ஒழிக்க முடியும் அப்படின்றது ஆளுநருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. தமிழகமானது கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சரி மனித வளத்திலும் சரி சிறந்து விளங்குது, பாராட்டலாம். ஆனால் அதே அளவு வந்து பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் நடமாட்டமும் தாராளமாக இருக்கிறது. தயவு செய்து உயிருடன் விளையாட வேண்டாம் என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சுட்டு டெல்லிக்கு பறந்திருக்கின்றார். என்னய்யா எப்போ பார்த்தாலும் டெல்லிக்கு பறந்திருக்கிறார், டெல்லிக்கு பறந்திருக்கிறார் என்று சொல்றிய. டெல்லிக்கு போயிட்டு என்னய்யா பண்ண முடியும் அவரால்? இல்லை ஆளுநர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு போயிட்டு அதிமுகவும் பாஜகவும் கேட்கிற மாதிரி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியுமா அவரால்? அதனால் நீதிமன்றம் மட்டுமே தலையிட முடியும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவது விஷயம் தொடர்பாக. ஆனால் ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேற என்ன செஞ்சிட முடியும் தமிழக அரசாங்கத்தினால்? தமிழக அரசாங்கமானது நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லுகின்ற போது பாருங்க, இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக நாங்கள் நிறைய பேரை கைது பண்ணியிருக்கோம். தடுப்பு நடவடிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா விரைவாக எடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி இனி விஷசாராயமோ கள்ளச்சாராயமோ காசுவதற்கான இடமே தமிழகத்தில் இருக்காது. அதற்கான விரிவான ஆய்வையெல்லாம் நடத்தி அதற்கான வழிமுறையெல்லாம் கண்டறிந்திருக்கிறோம். குற்றவாளிகள் எங்கேயுமே தப்பிக்கவில்லை. மற்ற மாநிலத்தை விட வந்து பார்த்திங்கன்னா வேகமாக நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு எந்தவித அசம்பாவிதமும் நடக்கலை. அதனால் இதில் சிபிஐ விசாரணை வேண்டாம். நாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோமோ அந்த நடவடிக்கையை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து கொடுக்கின்றோம். அதை பார்த்து விட்ட பிறகு சிபிஐ விசாரணை வேண்டுமா வேண்டாமா என்பது தொடர்பாக நீதிமன்றமே முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வழக்கை ஜூலை 3ஆம் தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது மனு தாக்கல் பண்ணியிருக்கிறது. நீதிமன்றமே வந்து தமிழக அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை என்ன நான் முதல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வழக்கை ஜூலை 3ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறது. ஸோ தமிழக அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கையானது நீதிமன்றமே திருப்தி அடைந்திருக்கின்ற பொழுது ஆளுநர் அவர்களால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உள்துறை அமைச்சகமானது நினைத்தால் தமிழக அரசாங்கத்தை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
அதனால தான் அண்ணாமலையும் சரி, நம்ம எடப்பாடி பழனிசாமியும் சரி ஆளுநரை போய் நெருங்கி இருக்கின்றார்கள். சரி, என்ன பண்ணலாம்? இப்போது உள்துறை அமைச்சகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம்? சிம்பிள் விஷயங்க. ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆவேசத்தை காட்டியிருக்கின்றார். தமிழக அரசாங்கமானது போதைப் பொருள் இருப்பதை ஒத்துக்கவே இல்லை. ஆனால் தமிழகத்தில் போதைப் பொருள் இருக்குது. அந்த போதைப் பொருளானது பாகிஸ்தானுடைய கராச்சியிலேருந்து வருது, ஆப்கானிஸ்தான்லேருந்து வருது, துபாயிலேருந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டத்துக்கான காரணம் வெளிநாட்டினுடைய சதி, வெளிநாட்டில் இருந்து கடத்தப்படுகின்றது. அந்த கைகூலிகள் தான் தமிழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கேந்திரமாக பயன்படுத்துகின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இந்த போதைப் பொருளுடைய வழியை கண்டறிவதற்கு அமலாக்கத்துறையை கொண்டு வந்து இறக்கலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், தேசிய புலனாய்வு முகமை என்று சொல்லப்படுகின்ற NIAவை கொண்டு வந்து இறக்கலாம். ஏன்னா நம்ம ஆளுநர் அவர்களே குறிப்பிடுவார், NIA ஆனது போதைப் பொருள் எங்கெல்லாம் இருக்குது என்று பரிசோதனை செய்வதற்கு களத்துக்கு வந்து சோதனை எடுக்கின்ற பொழுது துப்பாக்கி AK-47 ஆனது கிடைச்சிருக்கிறது. அதனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாத செயலுக்கு இட்டு செல்கின்றதோ போதைப்பொருள் கும்பலானது அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கான ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டையும் தயார் செய்து கொண்டு போய் போதைப்பொருள் வருகின்ற வழியும் கூடவே ஆயுதங்கள் வருவதற்கான வழியும் எங்கிருந்து வருது, எப்படி வருது என்று கண்டறிய வேண்டும். அதற்காக இந்த போதைப்பொருள் விஷயத்தில் சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசாங்கம் ஒத்துக்கலனா பரவாயில்ல, NIA கொண்டு வந்து இறக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு NIA விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு போய் ஆளுநர் அவர்கள் உள்துறை அமைச்சகத்திட்ட சொல்வார். அதற்கான ஆதாரங்களை கொண்டு போயிருப்பார். அந்த விஷயங்களுக்காக தான் நம்ம ஆளுநர் அவர்கள் விரிவாக ஆலோசனை நடத்துவதற்கு தான் அவருடைய செயலாளரும் பாதுகாப்பு அதிகாரிகளுமே கூட போயிருக்கிறாங்க. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நேற்றே போயிட்டார். எப்போதும் ஒரு 48 மணி நேரம் தான் டெல்லியில் இருப்பார். ஆனால் மீண்டும் எப்போது திரும்புவார் என்ற தகவல் நமக்கு கிடைக்கவே இல்லை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழகத்தில் கூட்டு பாலியல் பலாத்காரத்தை கண்டுபிடிச்சது காவல்துறை கிடையாது, சென்னையில் NIA தான். அவங்க பயங்கரவாத சதி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் வெடித்த சிலிண்டர் வெடி விபத்து தொடர்பாக ஆய்வு நடத்துகின்ற பொழுதுதான் ஒரு மனநலம் பாதித்த பெண்ணுக்கு 15 பேரால் பாலியல் அத்துமீறல் நிகழ்ந்திருக்கின்ற விஷயத்தை NIA தான் கண்டுபிடிச்சது. ஸோ NIAக்கு எந்த மாநிலத்திலும் போய் சோதனை செய்வதற்கு மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதி தேவையில்லை. இப்போ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் சூசகமாக போதைப் பொருளுடன் AK-47 துப்பாக்கியும் கிடைத்திருக்கிறது, போதைப் பொருளுடன் ஆயுதங்களும் கிடைத்திருக்கிறது, துரதிருஷ்டவசமானதாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டு காட்டி இருப்பதனால ஒருவேளை உள்துறை அமைச்சகமானது NIA வந்து இந்த போதைப்பொருள் விஷயத்தில் களத்தில் இறங்கலாம். அப்படி களத்தில் இறக்கினாங்கன்னு வச்சுங்களேன், இங்கே எதிர்கட்சிகளை குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி ஆளுங்கட்சிக்கு பெரிய ஆபத்தாக முடியலாம். நேற்று கூட எடப்பாடி பழனிசாமி சொல்லி போட்டாருங்களே, ஆளுங்கட்சியினுடைய பின்புலம் இல்லாமல் பெரிய பெரிய நபர்கள் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சிருக்கவே முடியாது. இந்த திமுக அரசாங்கமானது காவல்துறையினரை மட்டும் பலி கொடுத்து விட்டது. ஆனால் கல்வராயன் மலையில் சாராயம் காசுறான்னு வச்சுங்களேன், அங்கே வனத்துறை அதிகாரிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் நிகழ்ந்திருக்குமா? ஆடு மாடு மேயறதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் அங்கே சாராயம் காசுவதை மட்டும் அதிகாரிகள் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து விஷ சாராயம் விற்றுருக்கிறான்னு வச்சுங்களேன், காவல்துறைக்கு தெரியாமல் விற்றுருப்பாங்களா அப்படின்னு கேட்குறவங்க எல்லாருமே வந்து வருவாய்த்துறையினருக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் விற்றுருக்க முடியுமா அப்படின்னு ஏன் கேட்கல? வருவாய்த்துறையினரும் வனக்காவலர்களையும் வனத்துறை அதிகாரிகளும் இந்த அரசாங்கம் ஏன் காப்பாற்றுது? அதனால் காவல்துறையினர் பலிகாடா? ஸோ வனத்துறையினர் மீதும் வருவாய்த்துறையினர் மீதும் தமிழக அரசாங்கமானது உரிய நடவடிக்கை எடுத்தாதான், இல்லை அவங்கள விசாரித்தாதான் திமுகவுக்கும் இந்த கள்ளச்சாராயத்துக்கும் இருக்கின்ற தொடர்பு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய பெரும்புள்ளிகள் இருக்கிறாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பதனால NIA இறக்கினாங்கன்னா அதன் அடிப்படையில் ஒருவேளை திமுகவுக்கும் இந்த கள்ளச்சாராயத்துக்கும் தொடர்பு இருக்குதா, இல்லை அபாண்டமான குற்றச்சாட்டுகளை தான் எதிர்க்கட்சி வைக்கிறாங்களா என்ற உண்மையானது வெளியே வரும். ஆளுநர் அதிரடி காட்டுவாரா, இல்லை வழக்கமான அலுவல் விஷயமாகத்தான் போயிருக்கின்றாரா, இல்லை ஆளுநர் வட்டாரங்கள் என்ன தெரிவிக்குன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய சொந்த வேலைக்காக தான் டெல்லி போயிருக்கின்றார் ஆளுநர், மற்றபடி வேறு எந்த ஒரு அரசியல் நிகழ்வோ அல்லது அரசாங்க நிகழ்வோ கிடையாதுன்னு சொல்கிறாங்களே, எது உண்மை? அவர் போயிட்டு வந்து அறிக்கை விட்டால் தான் தெரியுங்கிறீங்களா? அதே மாதிரி தான் நாமளும் நிலையில் இருக்கிறோம். சரி நண்பர்களே, இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.